america வரை பரவிய தளபதி விஜயின் புகழ். அமெரிக்காவின் ரியாலிட்டி ஷோவில் இடம்பெற்ற தளபதி விஜயின் vaathicoming பாடல். அமெரிக்காஸ் காட் டேலண்ட் நிகழ்ச்சியானது அமெரிக்காவின் என்பிசி டெலிவிஷன் நெட்வொர்க்கில் ஒளிபரப்பாகி வருகிறது. america மட்டுமல்லாது பிற வெளிநாடுகளிலிருந்தும் திறமையானவர்கள் இந்நிகழ்ச்சியில் பங்கேற்கலாம். பல சீசன்களாக இந்நிகழ்ச்சி தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. அமெரிக்காஸ் காட் டேலண்ட் நிகழ்ச்சியில் பாடல், நடனம், காமெடி, மேஜிக், ஸ்டண்ட் என பல வகையான திறமைகளை வெளிப்படுத்தலாம். இந்நிகழ்ச்சியில் இந்தியாவிலிருந்து மும்பையை சேர்ந்த we unbeatable என்ற டான்ஸ் குரூப் பங்கேற்று சிறப்பாக நடனமாடியது. அவர்கள் தளபதி விஜயின் vaathicoming என்ற பாடலுக்கு நடனமாடி நடுவர்களை மட்டுமல்லாது அங்கிருந்த பார்வையாளர்களையும் ஆட வைத்தனர். அவர்களது vaathicoming நடனத்திற்கு நடுவர்கள் அனைவரும் எழும்பி நின்று பாராட்டியதோடு அரிதாக கிடைக்கக்கூடிய கோல்டன் பஸரையும் கொடுத்துள்ளனர். vaathicoming பாடலானது ஏற்கனவே உலகம் முழுவதும் மிகுந்த வரவேற்பை பெற்றிருந்தது குறிப்பிடத்தக்கது. இப்பாடல் தளபதி விஜயின் மாஸ்டர் படத்தில் இடம்பெற்றுள்ளது.